வணக்கம். அறுபத்தி ஆறாவது நாள் முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னா, பார்வதி மேலே பார்வதி வந்து FJ மேலே கொடுத்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வந்திருக்குது. அதாவது FJ வந்து என்ன ஒரு லேபிளிங் பண்ணுறா, அதாவது உள்ளுக்குள்ளே நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறேன், உழைச்சிட்டு இருக்க நேரத்தில் என்ன அதை பற்றி பேசாமல் நான் லவ் கண்டென்ட் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி கேஸ் கொடுத்ததா அதுக்கு வந்து வாதாடுறதுக்கு வந்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து வந்து சபரி வந்து எஃப்ஜேக்காக வாதாடுறான். ஆனால் விக்ரம் வாதாடுற விதமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றமே இல்லை. உழைப்பை கொட்டி கொண்டிருக்கிற பார்வதிக்கு மே வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளாமல் அவங்களுடைய லவ் கண்டென்ட் மட்டும் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வந்து அலிகேஷன் வைக்கிறார் அப்படின்னு வந்து விக்ரம் வந்து வாதாடுறாரு. ஆனால் அவரோட டோன் வந்து ஸ்டாண்டப் காமெடியன் பேசுகிற டோன் மாதிரி இருக்கிறனால அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப தீர்க்கமாக கரெக்டான ஒரு ஃபார்மேட்டில் இப்போ வாதாடுற மாதிரி தெரியல. ஆனால் எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபரி வாதாடுறது வந்து அந்த ஒரு வன்மத்தை எல்லாருக்குமே பார்வதி மேலே ஒரு வன்மம் இருக்குது. அந்த வன்மத்தை எல்லாரும் ஒவ்வொரு ஆங்கிளில் காட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வந்து தோணுது. எனக்கு அப்படி தான் பார்க்கும்போது தெரிஞ்சுது. இந்த ப்ரொமோ பார்க்கும்போது ஒருவேளை கேஸை நம்ம முழுசாக பார்க்கும்போது நமக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போதைக்கு தெரிஞ்ச விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் பார்வதியோட வந்து பார்வதி மேலே இருக்கிற வன்மத்தை ஒவ்வொரு ஆங்கிளில் வக்கீலாக வந்து விக்ரம் கொட்டின மாதிரி, அதே மாதிரி ஆப்போசிட் வக்கீலாக வந்து சபரி கொட்டின மாதிரி, FJ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக கண்டஸ்டண்ட்டாக கொட்டின மாதிரி தான் நமக்கு தெரியுது. பட் ஆனால் பார்வதி வந்து அந்த லவ் கண்டென்ட் மட்டும்தான் லாஸ்ட்டு மூணு நாலு வாரமாக பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்துமே எனக்கு கிடையாது. அதே மாதிரி ரூல்ஸை மீறி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. தனக்கு வந்து ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால பிக் பாஸ் வந்து ஹர்ட் ஆவார். பிக் பாஸ் பல முறை சொன்னது பிறகு நேற்று வந்து பெரிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக் பிரச்சனை தான். ஏன் அந்த மைக் பிரச்சனை வருது? நீ அந்த கேமை சீரியஸாக எடுத்துக்கல, உனக்கு இந்த கேமை விட நீ விளையாடுற விளையாட்டை விட உனக்கு லவ் கண்டென்ட் வந்து முக்கியமாக தெரிஞ்சிருச்சு. அப்போ FJ வந்து நீ மேலே வைக்கிற அலிகேஷன் பொய்யா மாறிடுச்சு. ஒருவேளை அவன் அந்த அந்த விஷயங்கள், அதாவது அந்த பிரச்சனை நடந்தப்போ வேணா பார்வதி அந்த லவ் மேட்டரை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் கண்டென்ட் மேலே ரொம்ப க குறியாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் கமருதீன் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்த உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வதியோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே கேமை விட்டு வெளியே போய் வெறும் லவ் கண்டென்ட் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கு. இதனால ஒரு பிரோஜனமும் கிடையாது. பார்வதியோட கிராஃப் ஆல்ரெடி வந்து ரொம்ப டவுனாக போயிட்டே இருக்குது. கிராஃப் நல்லா போயிட்டு இருந்தது, ஒரு நெகட்டிவான வைப்பில் இருந்தால் கூட ஒரு பீக்குக்கு போயிட்டு இருக்குது, ஷோவே ரன் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று அந்த மைக்கு சம்மந்தப்பட்ட மேட்டர்லாம் பார்க்கும்போது மோஸ்ட் இரிட்டேட்டபிள் கண்டஸ்டண்ட்டாக எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். ஏன்னா ஒருத்தவங்க வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரூல்ஸை வந்து சொல்லியிருக்காங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த ரூல்ஸ்குள்ளே இருந்துட்டு கேம் ஆடணும். இது வரைக்கும் ஜெயிச்ச எல்லாருமே எது எகிரி பேசுவாங்க, ஆனால் டாஸ்க்குள்ளே எகிருவாங்க. டாஸ்கில் வந்து டாஸ்க்கை கொலாப்ஸ் பண்ணுறதுக்காக எகிற மாட்டாங்க. அப்படியே எகிரினாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுவோம். ஆனால் இங்கே எல்லாருமே டாஸ்க்கை வந்து மீறி, பிக் பாஸை மீறி, விஜய் சேதுபதி அவர்களை மீறி உள்ளுக்குள்ளே வந்து வீட்டு தலைவர் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்களையும் மதிக்காமல், ஏன் பிக் பாஸே மதிக்கல அப்படிங்கும்போது விஜய் சேதுபதியே மதிக்கல அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே இருக்கவங்களை எப்படி மதிப்பாங்க அப்படிங்கிற மனநிலை இருக்குது. ஆனால் நேற்று வந்து கமருதீனும் பார்வதி செஞ்ச விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிக் பாஸையே மதிக்காதது, அவங்களுடைய என்ன சொல்கிறது அந்த தொழிலுக்கே நியாயம் பண்ணாத ஒரு விஷயம். ஒரு ப்ரொஃபஷனலிசம்னு சொல்லுவாங்களே உள்ளுக்குள்ளே வந்து அதை செய்யாத விஷயம். அதனால் பார்வதி வந்து இந்த கேஸை வைக்கிறதுக்கோ இந்த லவ் ட்ராக் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற வந்து ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் முதல்ல ஐந்தாறு வாரங்கள் வந்து பார்வதி கான்சன்ட்ரேஷனாக இந்த கேமில் இருக்கிறது அப்படின்னு தோ தோணுச்சு. ஆனால் நீங்கள் எல்லா டாஸ்க்லையும் எடுத்துங்க, ஒவ்வொரு டாஸ்க்லையும் ஒரு கொலாப்ஸ் பண்ண ஒரு இடத்துக்குள்ளே டாஸ்க்கை ஒழுங்காக நடத்த முடியாமல் ஒரு இடத்துக்குள்ளே யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ண முடியாமல், அதாவது பார்வதினால எந்தெந்த டாஸ்க்கை பர்ஃபார்ம் பண்ண முடியும், ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருக்கட்டும் இல்லை வந்து இவங்க கொடுக்குற டாஸ்க்காக இருக்கட்டும், அதில் பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா அந்த டாஸ்க்கை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதுலேருந்து தன்னுடைய அந்த இயலாமையை வந்து காட்டிக்கிறதே அடுத்தவங்க மேலே கொட்டுற வன்மத்தையோ அப்படி காட்டி தான் கொட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் பார்வதிக்கு எல்லாமே ரிவர்ஸில் வருது. விக்ரம் வந்து பார்வதிக்காக வாதாடினா கூட அவர் பார்வதிக்கு வாதாடுற ஃபீலிங் நமக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். மற்றபடி வேற என்ன, அடுத்த ப்ரோமோ வரட்டும். இப்போதைக்கு காலையில் நடந்த ஒரு மூணு சம்பவங்கள் இருக்குது. அந்த மூணு சம்பவங்கள் அடுத்த கட்ட வீடியோக்களில் வருது. அதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். லைவ்ல ஓடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். சில முக்கியமான அப்டேட்டும் சேர்ந்து வருது, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.